ஒரு சூப்பரான jumbo prawn வச்சு பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு jumbo ப்ரானை வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துடலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு ரெண்டு பக்கம் எடுத்துருங்க. தலை பகுதி, கால் பகுதி இப்போ எடுத்துடலாம். உள்ள prawn பெருசாக இருக்கிறதுனால அந்த கருப்பெல்லாம் எடுத்துடலாம். கார்னர்லாம் இந்த மாதிரி தோல் எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. உள்ளங்கை அளவு பெருசாக இருக்குது. கார்னர் ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். சிசர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஷேப் வரணுன்னா. இப்போ இந்த கார்னரில் எடுங்க, கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துருங்க. இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு தலைப்பகுதி எடுக்க போகிறோம். கார்னரை கட் பண்ணுங்கள். இது வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கீழே பகுதி மட்டும் சாப்பிடலாம். வேஸ்டேஜ்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸ்க்கும் பண்ணுங்கள். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். மெத்தடில் சின்ன ப்ரானை கூட வச்சு பண்ணுங்கள். பெரிய ப்ரானில் பண்ணதுனால உங்களுக்கு வெளியே கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இதே சின்ன ப்ரானில் பண்ணிங்கன்னா ரெண்டுமே கிறிஸ்பாக உங்களுக்கு வரும். பாருங்கள், jumbo ப்ரானோட சைஸை பாருங்கள், உள்ளே இருக்க ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள். இப்போ தனியாக எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணலாம். தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள், சீரகத்தூள், பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக இருக்கணும், தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். Prawn வச்சு நல்லா ஊற வைங்க. ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறினா மசாலா ஃபுல்லாக இறங்கும். நெக்ஸ்ட்டு பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், அரிசி மாவு, கடலை மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பானில் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு ப்ரானை டிப் பண்ண வேண்டியதான். நார்மலாக பஜ்ஜி மாவு மாதிரியே பண்ணுங்கள். இப்போ டிப் பண்ணிட்டு எடுங்க. டபுள் கோட்டிங் கொடுக்குற மாதிரி நல்லா கொதிக்கட்டும். நல்லா வேகணுங்க. உள்ளே இருக்க மசாலாவும் நல்லா வேகணும். திருப்பி போட்டே வாங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. ஒரு சுவையான prawn masala bajji ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.